வணக்கம். ஒன்றிய பாஜக அரசு வந்து இந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயகத்தை முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாராளுமன்ற அரசியலே இருக்கக்கூடாது, பாராளுமன்றமே தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவில் இருக்காங்க. மாடர்ன் டெமோக்ரஸி எங்க துவங்கப்பட்டதுன்னா கிரேட் பிரிட்டன்ல துவங்கப்பட்டது, இங்கிலாந்து நாட்டில் 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி. எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா வரியை எப்படி பகிர்றது அப்படிங்கிறதுக்காக தான் அங்க வந்து தேர்தல் நடைமுறையே வர ஆரம்பிச்சது. அப்படின்னா essence of democracy, essence of assembly, parliament வந்து என்னன்னா மக்கள் கொடுக்குற வரியை அந்த மக்களுக்கு நம்ம எப்படி திருப்பி தருது அப்படிங்கிறது தான். ஆனா இவங்க ஒன்றிய பாஜக அரசு வந்து மாநிலத்திலிருந்து மக்கள் கொடுக்குற வரியை அந்தந்த மாநிலத்துக்கு திருப்பி அனுப்பாம ஒரு ஜனநாயக விரோத செயலில் ஈடுபடுறாங்க. ஏன்னா ஒன்றிய அரசுக்குன்னு சொல்லி எந்த காசுமே கிடையாது, எல்லாமே வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்கறது தான். அப்படின்னா அந்த மாநிலத்திலிருந்து வர வரியை எப்படி செலவு பண்ணணும்னு அந்த மாநில அரசாங்கம் தான் அதை முடிவு பண்ணணும், சரிங்களா? டெல்லியிலிருந்து அனுப்புற ஆளுநர் என்கிற பிரதிநிதியோ மற்றவங்களும் முடிவு பண்ண முடியாது. இதுலதான் வந்து நமக்கு யூஜிசியில மிகப்பெரிய நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. யூஜிசி ரிஃபார்ம்ல ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம், நமக்கு பிரச்சனை இருக்க விஷயம் ரெண்டு விஷயம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த துணைவேந்தர் நியமிப்பதுல வந்து ஆளுநருக்கு அதிக அதிகாரம். அவர் சொல்ற ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதனால அவர் யார் நினைக்கிறாரோ அவங்க தான் துணைவேந்தரா வர முடியும். இது ஏன் சர்ச்சைக்குரியது அப்படின்னா, மாநிலம் நடத்துற கல்லூரிகள் அந்தந்த மாநிலத்தின் வரி பணத்தால் நடத்தப்படுகின்றது, புரியுதுங்களா? இது அட்டானமஸ் யூனிவர்சிட்டி. ஸோ ஆனால் துணைவேந்தர் தான் அந்த கல்லூரியை நடத்துவார். ஆனா அந்த கல்லூரிக்கு காசு எங்கிருந்து போகும்? அந்த மாநில அரசு இருந்து. இப்ப தமிழ்நாடுல அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு காசு தமிழ்நாடு அரசு இருந்து தான் போகும். அப்படின்னா தமிழ்நாடு மக்களோட வரி பணம். ஸோ அப்படின்னா அந்த கல்லூரியை நடத்த போறது துணைவேந்தர். அப்படின்னா அந்த துணைவேந்தர் யார் நியமிக்கணும்? தமிழ்நாடு மக்கள் தான் நியமிக்கணும். அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் எப்படி நியமிப்பாங்க? தமிழ்நாடு மக்கள் அவங்கள வேண்டிய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் போய் ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த முதலமைச்சர் அமைச்சரவை குழு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஆட்சி நடத்துறாங்க. சோ அப்படின்னா தமிழ்நாடு மக்களோட குரல் எது? தமிழ்நாடு சட்டமன்றம். அப்படின்னா தமிழ்நாடு சட்டமன்றம் தான் யாரு துணைவேந்தர் ஆகலாம் அப்படிங்கிறத முடிவெடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு மக்களோட குரல். இப்ப இந்த துணைவேந்தர் அப்படிங்கிறவரை ஒரு டெல்லியிலிருந்து அனுப்புற ஒரு பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பிரதிநிதி தேர்வு செஞ்சு அவரு வந்து தமிழ்நாடு மக்கள் காசுல நடத்துற பல்கலைக்கழகத்தை நடத்தினார்னா தமிழ்நாடு மக்களோட வரிப்பணம் எப்படி அவரு செலவிடுறாரு அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ஒரு சேவை இல்லாம போகும். இப்ப நம்ம அரசாங்கத்தோட காசு தமிழ்நாடு அரசாங்கம் சரியா செயல்படுத்தல அப்படின்னா மக்கள் வந்து கேள்வி கேட்க முடியும். தேர்தல் வரும்போது மாத்தி ஓட்டு போடலாம். ஆனா ஒரு அப்பாயிண்டி நடத்துறாரு அப்படின்னா மக்களுக்கும் அதுக்கும் டிஸ்கனெக்ட் இருக்கு. ஸோ அதனால ஜனநாயக விரோத செயல் இது வந்து ஃபெடரலிசமுக்கு மட்டும் அது அகைன்ஸ்ட் கிடையாது, கான்செப்ட் ஆஃப் டெமோக்ரஸிக்கே இது வந்து ஏற்கக்கூடியாத விஷயம். எதனாலனா ஒரு டெமோக்ரஸி டிஸ்கனெக்ட் இருக்கு. நிறைய பேர் சொன்னாங்க இல்லைங்க காலேஜ்ல.